உயர் நீதிமன்ற டிவிஷன் பெஞ்சில் நடந்த வழ- வழக்கிலே அஹ், கணம் நீதிபதி அவர்கள் ஸ்டேட்டஸ் கோ என்ற உத்தரவை பிறப்பித்திருக்கிறார்கள். அவருடைய நீதிமன்றத்திலே அவர்கள் சொன்ன காரியம், and we will have this matter not in November, we will have in the first week of December. That would be better because we have protected you sufficiently till the first week of December என்று அவர்கள் நீதிமன்றத்திலே நேரடியே அவர்கள் கூறின காரியம். இதன் மூலமாக அஹ், டிசம்பர் மாதம் முதல் வாரம் அடுத்த அஹ், வழக்கு விசாரணைக்கு டிசம்பர் மூன்றாம் தேதி வருகின்ற வரை இருக்கின்ற நிலை அப்படியே தொடர வேண்டும், புதியதாக எதுவும் செய்யக்கூடாது என்று உத்தரவு பிறப்பித்திருக்கிறார்கள். உத்தரவின் நகல் இன்றும் இதுவரை நமக்கு கிடைக்கவில்லை. எனவே அஹ், நீதிமன்றத்தில் நேரடியாக கூறப்பட்ட உத்தரவின்படி இதற்கு விளக்கம் கேட்டு இந்த தேர்தலை நடத்த வேண்டுமா வேண்டுமா வேண்டாமா என்பது குறித்து நம்முடைய அஹ், திருமண்டலத்துக்கு நியமிக்கப்பட்டிருக்கின்ற அஹ், திருமண்டல நிர்வாகி அவர்களுக்கு என்னுடைய கடிதத்தை நான் எழுதியிருக்கிறேன். அவர்கள் இதுவரை எந்த பதிலையும் அஹ், கொடுக்கவில்லை. இந்த தீர்ப்புக்கு பின்பதாக தேர்தல் நடத்த வேண்டுமா வேண்டாமா என்பதை பற்றிய எந்த எந்த அறிவிப்பையும் எந்த சேர தலைவர்களுக்கும் அஹ், குருமார்களுக்கும் அவர்கள் வெளியிடவில்லை. எனவே தகுந்த உத்தரவு வருகின்ற வரை அஹ், தேர்தலை அஹ், எங்களால் நடத்த இயலாது என்பதை கிறிஸ்தவ மக்களுக்கு
இந்த காலத்துல நல்லதை சொல்றவங்களே நாட்டுல கொஞ்சம் பேர் தான்டா.
தற்பொழுது நீங்கள் வீடியோவில் பார்த்த நபர் யார் என்றால் ஒரு அரசியல் கட்சியின் தலைவரோ அல்லது திருமண்டல தேர்தலை முன்னின்று நடத்துகின்ற திருமண்டலத்தில் உள்ள லே மக்களோ கிடையாது. ஒரு சபையின் குருவானவர், தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தில் உள்ள டூவிபுரம் என்ற சேகரத்தின் சேகர குருவானவர். இவர் தனி மனிதர் அல்ல, இவர் வந்து எந்த அணியின் தலைவரும் அல்ல. இவரை போன்று கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா நூற்றி முப்பது சேகரத்துக்கு மேல தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தின் கீழே இருக்குது. இந்த தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலம் வந்து பாத்தீங்கன்னா தற்பொழுது உயர் நீதிமன்றத்தால் நியமிக்கப்பட்ட முன்னாள் நீதிபதி ஜோதிமணி ஐயா அவர்களுடைய தலைமையின் கீழே தேர்தலை நடத்துவதற்கு ஆயத்தமாகி கொண்டிருக்கிறது. நாளைய தினம் வந்து பாத்தீங்கன்னா தேர்தல் நடைபெற இருக்கிறது. அனைத்து ஆலயங்களிலும் அறிவிப்பு கொடுக்கப்பட்டாகிவிட்டது. சோ இந்த சமயத்துல பாத்தீங்கன்னா அங்கிருக்கின்ற முன்னாள் ஆஹ் நிர்வாகிகள், அதாவது அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கமிட்டி என்ற பெயரில சினாட் சார்பாக இருந்த நிர்வாகிகள் வந்து பாத்தீங்கன்னா கோர்ட்ல என்ன பண்றாங்க, இந்த தேர்தலை நிறுத்துவதற்கு வழக்கு தொடுக்கிறாங்க. அது போல அந்த அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கமிட்டி வந்து கண்டினியூ பண்றதுக்கு என்ன பண்றாங்க கேட்கறாங்க. ஆனா வந்து பாத்தீங்கன்னா நீதிமன்றம் மிக தெளிவாக அதுல ஒரு வார்த்தை சொல்லியிருக்கு. அது என்னன்னா ஸ்டேட்டஸ் கோ அப்படின்னா ஒரு வார்த்தை சொல்லுது. அப்படின்னா என்னன்னா, தற்போது இருக்கின்ற நிலைமை என்ன பண்ணும், தொடர வேண்டும். தற்போது என்ன நிலைமை இருக்குது? தேர்தல் அறிவிக்கப்பட்டாகிவிட்டது, அந்த நிலைமை தொடர வேண்டும். இதுதான் சரியான வாதம். சோ இதை வந்து இவர் கையில் எடுத்துக்கொண்டு ஒரு தனிநபராக ஒரு பெட்டிஷன் என்ன பண்றாரு, அதாவது ஜட்ஜ், அதாவது ஜட்ஜி அப்படிங்கிற பார்த்தீங்கன்னா நிர்வாகி, அவர் வந்து தேர்தல் நடத்துறதுக்கு வந்தவர் மட்டுமல்ல, தூத்துக்குடி ஆசிரியர் திருமண்டலத்தை ஒட்டு மொத்தமாக நிர்வாகம் செய்கிறவர், அட்மினிஸ்ட்ரேட்டர். அவர்கிட்ட இவர் கொஸ்டின் பண்றாரு. அதுக்கு இவருக்கு ரைட்ஸ் இருக்கா அப்படின்னா கிடையாது. ஏன்னா அப்படி பார்த்தா நூத்தி முப்பது நூத்தி நாற்பது ஆயர்கள் இருக்காங்க, அத்தனை பேரை கேட்டாங்கன்னா அப்ப தனித்தனியா ஒவ்வொருவருக்கும் வந்து பாத்தீங்கன்னா அட்மினிஸ்ட்ரேட்டர் பதவி சொல்ல வேண்டுமா? இப்ப இதுவே வந்து விதி மீறல். அனைத்து ஆயர்களும் என்ன பண்றாங்க, எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறார்கள். நீதிமன்றம் ஒரு உத்தரவை கொடுத்தா அதை என்ன பண்ணுவாங்க, கண்டிப்பாக வந்து அட்மினிஸ்ட்ரேட்டர் ஃபாலோ பண்ணுவாங்க. ஸோ யாரும் வந்து இங்க நீதிமன்ற உத்தரவை மதிக்காம இல்லை, ஒரு தெளிவில்லாத நிலைமை இருக்கும் பொழுது பாத்தீங்கன்னா அதை குறித்து சட்ட ஆலோசகர்களுடன் பரிசீலனையில் இருக்கும் பொழுது இவராக தன்னிச்சையாக சட்டத்தை கை தனது கையில் எடுத்துக்கொண்டு அந்த குறிப்பிட்ட அந்த சேகரத்திற்கு பாத்தீங்கன்னா இங்க இல்லாமல் இலங்கையில போய் உட்கார்ந்துக்கிட்டு இப்படி வந்து பாத்தீங்கன்னா ஒரு வீடியோ கான்ஃபரன்ஸ்ல என்ன பண்றாரு, நாங்கள் வந்து தேர்தலை நடத்துவதற்கு தயாராக இல்லை, நான் நடத்த மாட்டேன்னு சொல்றதுக்கு இவருக்கு என்ன அதிகாரம் உள்ளது என்பதை மட்டும் இங்க இருக்கின்ற திருச்சபை மக்களும் தேர்தலை நடத்த போகின்ற முன்னாள் நீதிபதி ஜோதிமணி ஐயா அவர்களும் நீங்கள் பரிசீலனையில் எடுத்து உடனடியாக இவரை இந்த தேர்தலில் இருந்து தகுதி நீக்கம் செய்து அந்த தேர்தல் அதிகாரிங்கிற பொறுப்பை இவருக்கு கொடுக்கவே கூடாது. நாங்கள் ஏற்கனவே பல முறை சொல்லிட்டோம். இவர் மேல ஏராளமான குற்றச்சாட்டுகள் உள்ளது. ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா முன்பு இந்த தேர்தல் ஷெட்யூல் இருக்கும்போது அந்த ஷெட்யூல் இவர் ஃபாலோ பண்ணவே இல்லை. நிறைய ஓவர்லுக் பண்ணி not obey the election commission. So அதனால வந்து பார்த்தீங்கன்னா எந்த விதமான தயவு தாட்சியம் இல்லாம இவர் மேல் நடவடிக்கை எடுத்து என்ன பண்ணணும், இவரை வந்து தகுதி நீக்கம் செய்யணும், சஸ்பெண்ட் பண்ணணும். கண்டிப்பாக இது என்ன பண்ணணும், இந்த விஷயத்துல தேர்தல் கமிஷன் எந்த விதமான கால தாமதம் செய்யாமல் அந்த குறிப்பிட்ட டூவிபுர சேகரத்தில் உள்ள மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா மிக குழப்பத்துல இருக்காங்க. ஸோ அந்த குழப்பத்திலிருந்து அவர்களை வெளியில் கொண்டு வந்து ஒரு வெளியில் உள்ள ஒரு தேர்தல் அலுவலரை அந்த இடத்துல நியமனம் செய்து தேர்தலை சிறப்பாக நடத்துமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். தற்பொழுது நான் அந்த டிஎஸ்எஃப் அணியில் இருக்கின்ற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நான் கேட்கறது என்னன்னா, நீங்கள் கடந்த முறை வந்து பார்த்தீங்கன்னா இந்த அணியினரை தேர்ந்தெடுத்து கொண்டு வந்தீங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை. நிறைய பேர் என்ன பண்ணீங்க, அங்கிருந்து நன்றாக நிர்வாகம் செய்தீர்கள். எல்லாம் இருக்கட்டும். தற்பொழுது வந்து பாத்தீங்கன்னா ஒரு நிர்வாகி தலைமையில தேர்தலை நோக்கி செல்லும் பொழுது இது போன்ற ஒரு சம்பவத்தை ஒரு ஆயர் இதுவரை திருமண்டல வரலாற்றில் நிகழ்த்தியது உண்டா என்பதை மட்டும் நீங்கள் சுய சோ பரிசோதனை செய்து பாருங்கள். இப்ப எனக்கு விவரம் தெரிந்து பாத்தீங்கன்னா ஒருங்கிணைந்த திருநெல்வேலி திருமண்டலம் இருக்கும்போதே பாத்தீங்கன்னா தலைவர்களாக லே பீப்புள் இருப்பாங்க. அவங்களுடைய வழிகாட்டுதலின்படி தான் நடக்கும். முதலாவது பாத்தீங்கன்னா இங்க வந்து பாத்தீங்கன்னா ஜெய்சிங்கன் இருப்பாங்க. அவர்களுக்கு எதிராக வந்து பாத்தீங்கன்னா ஏடிஜே அவங்க ஒரு டீமா இருப்பாங்க. என்ன பண்ணுவாங்க, எலெக்ஷன்ல நின்று என்ன பண்ணுவாங்க, வாதங்களை எடுத்து உரைப்பாங்க, பதவிக்கு வருவாங்க, என்ன பண்ணுவாங்க, ஆட்சி செய்வாங்க. அதற்கு பிறகு பாத்தீங்கன்னா ஆஹ் வேதநாயகம் அண்ணன் இருந்தாங்க. அது போல பாத்தீங்கன்னா எதிர்த்தரப்புல வந்து கடந்த தேர்தலில் ஜெய்சிங் டி எஸ் ஜெய்சிங் என்ன வந்தாங்க. அதற்கு பிறகு பாத்தீங்கன்னா அங்க தூத்துக்குடி ஆசிரியர் திருமண்டலத்தில் எடுத்துங்க, ஆஹ் அது போல டிஎஸ்எஃப் அணியில பாத்தீங்கன்னா துரைராஜ் அண்ணாச்சி இருந்தாங்க. அது போல பாத்தீங்கன்னா முன்னாள் செயலாளர் மோகன் அருமையனாக இருந்தாங்க. அது போல பாத்தீங்கன்னா எஸ் டி கே ராஜன் அண்ணன் இருந்தாங்க. அதற்கு பிறகு டிஎஸ்எஃப்ல ஒரு குமாரர்கள் இருந்தாங்க. ஆனால் தற்பொழுது பாத்தீங்கன்னா இவர் ஆயர் பணி செய்து வந்தவர் லாயர் என்று தன்னை காட்டிக்கொண்டு அனைத்து தலைவர்களையும் ஓவர்டேக் பண்ணி தனது கட்டுப்பாட்டுல அந்த அணியை வைத்திருக்கிறார். இதுதான் மிகப்பெரிய அவலம். அதாவது இவரை தவிர்த்து மற்ற ஆயர்களை பார்த்தா நம்ம அவர்களை கூட என்ன பண்ணலாம், மன்னித்து விடலாம் போல இருக்குது. அதாவது திரு டேவிட் ராஜ் ஆயர் மேலதான் பாத்தீங்கன்னா அதிகபட்ச குற்றச்சாட்டுகளை நான் சொன்னேன். அவரை கூட என்ன பண்ணலாம், நம்ம கண்டிப்பாக மன்னித்து ஏற்றுக்கொள்ளலாம். காரணம் வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து தன்னுடைய தலைவர்கள் என்ன சொன்னாங்களோ என்ன பண்ணாரு, அதை செஞ்சார். ஆனா இவர் தான் பாத்தீங்கன்னா இந்த அணியினரை வழி நடத்துகிறவர். இந்த அணி தலைவர்களை தவறான வழியில் நடத்தி இன்றைக்கு வந்து பாத்தீங்கன்னா திருமண்டலத்தில் ஒரு ஒரு சுமூகமான தேர்தல் நடத்துவதற்கு கூட பாத்தீங்கன்னா தடையாக இருக்கிறார். எனவே இவர் தன்னை ஒரு தலைவராக பறைசாற்றி கொண்டு தேவையில்லாத விஷயங்களை செய்வதால் பாத்தீங்கன்னா இங்க இருக்கின்ற டிஎஸ்எஃப் அணியினர் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இவரை உடனடியாக நீங்களே இந்த ஆயர் பதவியிலிருந்து விலக்குவதற்கு நீங்களே என்ன பண்ணணும், முன்வர வேண்டும் என்பதை இதன் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறேன். அதுபோல இன்னொரு அதிர்ச்சிகரமான சம்பவமும் தற்பொழுது இன்றைய தினம் நடக்க இருக்கிறது. இந்த நோட்டீஸை நீங்க பாருங்க. இன்றைய தினம் வந்து பாத்தீங்கன்னா சாயர்புரத்தில் உள்ள அந்த மேல்நிலை பள்ளியில அந்த நிறுவனர் விழா வந்து பாத்தீங்கன்னா அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய விதி மீறல் அங்க நடந்திருக்கு. காரணம் என்னன்னா, தற்பொழுது தூத்துக்குடி ஆசிரியர் திருமன்றத்தில் நிர்வாகியாக இருப்பவர் பாத்தீங்கன்னா முன்னாள் நீதிபதி ஜோதிமணி ஐயா அவர்கள். பள்ளியிலா இருக்கட்டும், திருமண்டலத்துல எந்த நிகழ்வுகளா இருக்கட்டும், அவர் கலந்து கொண்டாலும் கலந்து கொள்ளாவிட்டாலும் ஐயாவுடைய பேர் கண்டிப்பா என்ன பண்ணுவாங்க, பொறிக்கப்படணும். ஆனால் ஐயா வந்து தற்பொழுது இங்கதான் இருக்காங்க, தூத்துக்குடி ஆசிரியர் திருமண்டலத்தில் தான் இருக்காங்க. அதுபோல அவர்கள் ஒருவேளை சென்னையில் இருந்தாலும் அவருடைய அனுமதி பெற்று அவருடைய பெயரை கண்டிப்பாக போட வேண்டும். ஆனால் இங்கு இருக்கின்ற அந்த பிரபாகர் என்பவர் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அணியினருக்கு சாதகமாக தேர்தல் வேலைகளில் ஈடுபட்டதுனால அவர் என்ன பண்ணிருக்காங்க, தேர்தல் அதிகாரியிலிருந்து தகுதி நீக்கம் செஞ்சிருக்காங்க. தற்பொழுது பாருங்க, மீண்டும் ஒரு அதிகார துஷ்பிரயோகம் செய்து அந்த நிர்வாகி அப்படிங்கிற ஒரு பெயர் போடாம தனது பெயரை மட்டும் போட்டுட்டு தனது சகாவான அந்த தலைமை ஆசிரியரின் கீழ் இருப்பதை நிர்வகிக்கும் வண்ணமாக பார்த்தீங்கன்னா தன்னிச்சையாக ஒரு விழாவை அறிவித்து சம்பந்தமில்லாத நபர்கள் ஆயர்களை கொண்டு வந்து என்ன பண்றாங்க, அவங்க வந்து தனது அணியினரை அந்த எந்த அணியினருக்கு அவர் சாதகமா இருக்காரோ அந்த அணியினருக்கு சாதகமாக அவர்களை திருப்திப்படுத்தும் விதமாக இந்த செயலை துணிந்து செய்திருக்கிறார். இது வந்து பாத்தீங்கன்னா என்ன விதிமீறல்னு கேட்கலாம். இப்ப நாங்க வந்து கடந்த மாதம் வந்து பாத்தீங்கன்னா எங்களது வெள்ளாளமலை மேல்நிலை பள்ளியில பாத்தீங்கன்னா ஒரு பழைய மாணவ சங்கத்தின் சார்பாக ஒரு கட்டடம் வந்து திறப்பு விழா பண்ணோம். அதுல வந்து பாத்தீங்கன்னா நீதிபதி ஐயா அவர்கள் வந்து பொறுப்பில் இருக்கும்போது அவரிடம் அனுமதி கேட்டு ஐயா வந்து வரமாட்டேன்னு சொன்னா கூட பாத்தீங்கன்னா ஐயா பேரையும் போட்டோம். அது போல பாத்தீங்கன்னா தாளாளர் அவர்களை அழைப்பு விடுத்தோம். அவர் வரல, இருந்தாலும் என்ன பண்ணோம், கல்வெட்டு முதலாய் அவருடைய பேரை நாங்க போட்டோம். இதுதான் பாத்தீங்கன்னா சரியான முறை. அதாவது இந்த தலைமையில இருக்கவங்க, நிர்வாகத்துல இருக்கவங்க வந்தாலும் வரவிட்டாலும் அவருடைய பெயரை என்ன பண்ண கண்டிப்பாக போட வேண்டும். ஆனால் பிரபாகர் அவர்கள் பார்த்தீங்கன்னா தனக்குத்தானே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மன்னராக முடிசூட்டி கொண்டு பள்ளிகளின் தாளாளர், மேலாளர் எல்லா பதவியும் வைத்துக் கொண்டு தான் ஒரு குறுநில மன்னர் போல இங்கு நடந்து கொண்டிருக்கிறார். ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா தவறான ஒரு அப்பாயின்மெண்ட் என்ன பண்ணிருக்காங்க, அதாவது அந்த பெண்ணுக்கு போட்ட அப்பாயின்மெண்ட் வந்து பாத்தீங்கன்னா ஓவர்லுக் பண்ணி போட்டிருக்காருன்னு சொல்லி இப்பவும் சொல்றாங்க. இந்த ஆடியோவை நான் வரும் நாட்கள்ல வெளியிடுவேன். அது போல பாத்தீங்கன்னா இவர் இந்த நிர்வாகத்தை பற்றி என்னென்ன பேசினார் அப்படிங்கிற ஆடியோக்களும் வீடியோக்களும் என்கிட்ட இருக்குது, கண்டிப்பாக வெளியிடுவேன். அதற்கு முன்பாக தன்னிச்சையாக இந்த மேலாளர் பதவியில அதிகார துஷ்பிரயோகம் செய்கின்ற மேலாளர் பிரபாகர் அவர்களையும் பதவி நீக்கம் செய்து ஒரு சரியான தகுதியான நபரை அந்த மேலாளர் பதவியிலும் அமர்த்துமாறு இந்த திருமண்டல தேர்தல் அது மட்டுமல்ல, அதை தொடர்ந்து திருமண்டல நிர்வாகமும் சீரும் சிறப்புமாக இயங்க இது போன்ற கருப்பாடுகளை, அதாவது பதவியில் இருக்கின்ற நிர்வாகத்தில் இருக்கின்றவர்களுக்கு மதிப்பு கொடுக்காத, அவருடைய வழிகாட்டுதலின்படி நடக்காத நபர்கள் மேல் கடுமையான நடவடிக்கை எடுத்து திருமண்டலத்தை நேர்பாதையில் கொண்டு செல்ல வழிவகை செய்யுமாறு அனைத்து திருமண்டல மக்கள் சார்பாக பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம். அனைவருக்கும்.
சொல்றவன் சொந்த வாழ்க்கைய பத்தி எல்லாம் கிளறி பார்க்காதே. அவன் சொல்றதுல அறிவுக்கு பொருத்தமா இருந்தா நடங்க.